Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, இன்று உங்களது மனக்கண் திறக்கப்படுவதாக. ஆதார வசனம் எரேமியா பதினஞ்சு பத்தொன்பது. நீ திரும்பினால் நான் உன்னை திரும்ப சீர்படுத்துவேன், என் முகத்துக்கு முன்பாக நிலைத்திருப்பாய். தேவ மக்களே, யார் நம்மை கவனிக்கிறார்களோ இல்லையோ, கர்த்தரும் பிசாசும் இடைவிடாமல் கவனித்தும் இடைவிட்டும் வருகிறார்கள். கர்த்தர் நம்மை முன்னேற்ற, சாட்சியாய் வைக்க, கனப்படுத்த, தமது வேலையை நம் மூலமாக செய்து முடிக்க நமது சிந்தனைகளை கவனிக்கிறார், நமது வழியையும் கவனிக்கிறார். பிசாசு நம்மை கவிழ்த்து போட, தேவனிடமிருந்து நம்மை பிரிக்க, வசனம் நம் இருதயத்தில் வேர்கொள்ளாதபடி இருக்க நம் பாதையில், வழியில், வாழ்வில் குறுக்கிடுகிறார். நம்மேல் அக்கறை உள்ளவன் மேல் தலையிடுகிறான். திரும்ப திரும்ப சொன்ன பொய்யையே சொல்கிறான். அவன் அந்த பொய்யை வைத்து கொண்டதான் ஆதி காலத்திலிருந்து இன்ன வரை செயல்படுகிறான். உன்னாலே முன்னேற முடியாது, உனக்கு என்ன பக்கபலம் இருக்கிறது, பேக்கப் இருக்கிறது, எதை வைத்து கொண்டு கற்பனையில் இருக்கிறாய், பகற்கனவு காணாது, இருக்கிறத வைத்து கொண்டு உலகத்தோடு ஒத்துப்போ, உலகத்தோடு இணைந்து கொள், எப்படியாவது காலத்தை ஓட்டு என்று திரும்ப திரும்ப காதில் ஓதுகிறான். இதுவும் கர்த்தருக்கு தெரியும். நாம் என்ன முடிவெடுக்கிறோம், நாம் எப்பக்கம் சாய்கிறோம், எதை நம்புகிறோம், எதை அள்ள தட்டி விடுகிறோம் என்பதை கவனிப்பதற்காக காத்திருக்கிறார், கவனிக்கிறார். நம் பக்கம் எல்லாவற்றையும் விட்டுவிட்டார். ஏன் இப்படி செய்தார்? அவரே நம் கைகளை பிடித்து வா இந்த பக்கம், அது தவறான வழி என்று திரும்பி நம்மை தவறு செய்யாமல் தடுத்திருக்கலாமே. இப்படி நம்மில் பலர் கேட்கிறோம். அவர் அப்படி செய்வதே இல்லை. நமக்கு சுயமாக சிந்தித்து முடிவெடுக்கும் ஆற்றலை கொடுத்திருக்கிறார். உதவி செய்ய, வழி நடத்த, சரியானதை தேர்வு செய்ய ஆவியின் நிறைவையும் கொடுத்திருக்கிறார். இவர் கிருபையின் ஆவியானவர் வேண்டிய கிருபையை தருகிறார். மனிதர்கள் நம்மை மதிக்கிறார்களோ இல்லையோ, கர்த்தர் நம்மை மதிக்கிறார். நிலையான முடிவு எடுத்து அதை நிலைத்திருக்க கிருபையின் அளவையும் கூட்டுகிறார். இத்தனை மத்தியிலும் நன்மை தீமை இன்னதென்று கற்றுக் கொடுக்கிறார். மீகா ஆறு எட்டு மற்றும் உபாகமம் முப்பதாம் அதிகாரம் பத்தொன்பது இருபதில் சொல்லுகிறார், நான் ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன் வைத்தேன், நீயும் உன் சந்ததியும் பிழைக்கும்படிக்கு நீ ஜீவனை தெரிந்து கொள். எது ஜீவன், எது மரணம், எது ஆசீர்வாதம், எது சாபம், அதையும் கற்றுக் கொடுக்கிறார். உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து அவர் சத்தத்திற்கு செவி கொடுத்து அவரை பற்றி கொள்வாயாக, அவரே உனக்கு ஜீவனும் தீர்க்காயுசுமானவர். கேட்டீர்களா? எழுதியே கையில் கொடுத்து விட்டார். இப்பொழுது பல பேருடைய நிலைமை செழிப்பிற்கு பதிலாக வறட்சி, மேலே முன்னேறுவதற்கு பதிலாக கீழே சறுக்கி கொண்டு போகுதல். நமது பிள்ளைகளை பார்த்து ஒரு காலத்தில் இப்படி சொன்னது உண்டு, ஆச்சரியப்பட்டு இவர்களோடு நம் பிள்ளைகள் இணைந்திருக்க வேண்டும் என்று உலகத்தார் நினைத்த காலம் உண்டு. ஆனால் இப்போது இவர்கள் என்ன கிறிஸ்துவர்களா, இவர்கள் பெற்றோர் பக்திமார்கள், பிள்ளைகளை பாருங்கள் என்று முகம் சுளிக்கும் காலமாகிவிட்டது. எத்தனை வருமானம் வந்தாலும் மீதம் எடுக்க முடியவில்லை. எப்போதுமே ஒரு பற்றாக்குறை. ஏன் ஏன் இப்படி நினைத்து அமுங்கிக் கொண்டிருப்பவர்களை பார்த்துத்தான் என்று சொல்கிறார், நீயே யோசித்து யோசித்து சோர்ந்து போகாதே, யோசித்தாலும் உனக்கு பிடிபடாது, என்னிடம் திரும்பி வா.
முதலில் வா, நான் உன்மேல் கோபம் வைப்பதில்லை. சங்கீதம் நூற்றி மூணு ஒன்பது. நீ மண்ணென்று நான் அறிவேன். என்னிடம் முழுவதுமாக திரும்பு. உன்னை முதலில் சீர்படுத்துவேன். உன்னுடைய ஆத்துமாவை சீர்படுத்துவேன். உன் சிந்தனையை சீர்படுத்துவேன். உன் ஆத்துமாவில் தைரியம் கொடுப்பேன். உன்னை நான் பலப்படுத்துவேன். சோர்ந்து போகிறவனுக்கு நான் பலன் கொடுக்கிறவன், சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருகப்படுகிறவன். என் வார்த்தை சொல்லவில்லையா? நான் உன்னை பலப்படுத்துவேன். என்னுடைய வலக்கரத்தினால் உன்னை தாங்கிக் கொள்வேன். நான் முத்தமிடுவேன். பின் உன் சூழ்நிலையை சீர்படுத்துவேன். அப்போது நான் உன் அருமை தகப்பன் என்று அறிந்து கொள்வாய். என் வார்த்தைகள், நான் பேசின வார்த்தைகள் அதன்படி செய்து நிரூபிக்கப்பட்ட வார்த்தைகள் தான் என்பதை நீ அறிவாய். என்னிடம் திரும்பு மகனே, மகளே. உன்னை சீர்படுத்தி கொண்டே ஏன் இப்படி உனக்கு நேரிட்டது, இனி நீ எப்படி இருக்க வேண்டும் என்பதை கற்றுத்தருவேன். சூழ்நிலையை மாற்றிக்கொண்டே செய்வேன். என்னிடம் கற்றுக்கொள், என் நுகத்தை ஏற்றுக்கொள். முழு பாரத்தையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். நீ ஒப்புக்கு என்னோடு நடந்தால் போதும். மத்தேயு பதினோராம் அதிகாரம் இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது என்கிறார். இந்த திரும்புவது தான் நம்மில் பல பேருக்கு கஷ்டமாக இருக்கிறது. இவர்களுக்கு தெரியும், திரும்பினால் சகலை நன்மைக்கு ஏதுவாக நடத்துவார் என்று. கர்த்தர் பக்கம் திரும்பினால் நண்பர்களை இழக்க வேண்டி வரும். குடும்ப வேண்டாத உறவுகளை இழக்க நேரிடும். இந்த ரோசம், கோபம், தேவையற்ற வைராக்கியத்தை இழக்க வேண்டும். இதை இழக்காமல் அவன் பக்கமே இருக்க சாத்தான் எல்லா முயற்சியும் செய்வான். இந்த இடத்தில் தான் தேவ பிள்ளையே நீங்கள் துணிச்சலான முடிவு எடுக்க வேண்டும். இனி எனக்கு இந்த வேண்டாத நட்பு வட்டாரம் வேண்டாம், தள்ளிவிடுங்கள். சினிமா வேண்டாம், தள்ளிவிடுங்கள். வேண்டாத செல்போனில் பார்ப்பது வேண்டாம், தள்ளிவிடுங்கள். அரட்டை வேண்டாம், தள்ளிவிடுங்கள். பொறாமை வேண்டாம், தள்ளிவிடுங்கள். சோம்பேறித்தனம் வேண்டாம், எழும்புங்கள் என்று உதறிவிட்டு எழும்புங்கள். உங்களுக்கு நீங்களே ஒரு டிசிப்ளினை வகுத்து கொள்ளுங்கள். அதிகாலமே தேவனை தேடுங்கள். இதை தவிர வேறு எந்த வழியும் இல்லைங்க. இது நேர்வழி. குற்ற உணர்வோடு சந்தேகத்தோடு வராதீர்கள். எத்தனை தவறுகள் செய்திருந்தால், உங்கள் பாவங்கள் எவ்வளவு செவேர் என்றிருந்தாலும் தகப்பன் மன்னிப்பார். தகப்பனே மன்னியும் என்று முழு மனதோடு மன்னிப்பை பெற்றுக்கொள்ளுங்கள். மன்னித்து விட்டார் என்ற நிச்சயத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். ஆவியானவருக்கு கீழ்ப்படிங்க. சின்ன சின்ன காரியங்களை கீழ்ப்படிங்கள். கர்த்தரை தேட வேண்டிய நேரத்தில் சரியான முறையில் தேடுங்கள். உதடுகளின் கனிகளாகிய ஸ்தோத்திர பலியை உணர்ந்து செலுத்துங்கள். தாவீது சொன்னது போல இப்போது நீங்கள் கர்த்தரை உங்களுக்கு முன்பாக வைத்து விட்டீர்கள். அவர் வேடிக்கை பார்க்க வரவில்லை. சீர்கெட்டு போன அனைத்து பகுதியை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி உங்களை நிலைநிறுத்தி அவருடைய செல்ல பிள்ளை என்பதை உறுதிப்படுத்தத்தான் வந்திருக்கிறார். அதைத்தான் திரும்ப சொல்லுகிறார். ஜெபிக்கலாம். தகப்பனே, ஆம், திரும்ப உம்மிடம் முழுவதும் திரும்ப ஒப்புக்கொள்ள, நிலைத்திருக்க, உங்களது பிரியத்தில் உங்களுடைய கிருபையில் நிலைத்திருக்க ஆர்வம் திருப்பிக் கொள்ளும் ஐயா. உங்கள் முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க செய்யும். உமது சத்தத்தை சித்தத்தை இனங்கண்டு கொண்டு செயல்படுத்த உமது கிருபை எங்களில் பெருகட்டும் தகப்பனே. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். அல்லேலூயா.